தேனினும் இணையா இனிமையான தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். நம்ம இப்போ இந்த யூடியூப் சேனலில் இத்தனை நாளாக என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, கல்வி, கல்வி சார்ந்த ஆக்கங்கள், அதை பற்றி நம்ம எப்படி ஆயத்தமாகிறது அடுத்து அப்படின்றதுக்காக பேசியிருப்போம் இத்தனை நாட்களாக. இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இது ஒரு புதிய புதுவிதமாக இருக்கும். அதாவது தொடர்ந்து எஜுகேஷ்னல் பர்பஸான வீடியோஸ் போட்டுட்டு இன்றைக்கி ஒரு லாங்குவேஜ் அந்த லிட்ரேச்சர் கல்ச்சர்ஸ் அது சம்மந்தமான, அதாவது கலாச்சார ப அதை சார்ந்து நம்ம போடும்போது இது ஒரு புதிய விதமாக இருக்கும். இந்த சீரீஸோட எபிசோட பேர் என்ன அப்படின்னா,
கற்றது தமிழ் பெற்றது புகழ்.
கற்றது தமிழ் பெற்றது புகழ். இதுதான் இந்த சீரீஸோட சீரீஸோட டைட்டிலாக இருக்க போகுது. அதாவது இது அதே சேனலில் வரப்போகுது, ஆனால் இதோட சீரீஸ் நேமும் வேறு. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தமிழ் ஒரு அரசியல் விளையாட்டு பொருள் அப்படி தான் இந்த காலத்தில் இருக்குது. ஆனால் தமிழ் ஒரு மொழி அப்படின்றத மறந்து இந்த காலத்தில் வந்து தமிழ் ஒரு அரசியல் விளையாட்டு பொருளாக போய்கிட்டு இருக்குது. அரசியல் வேண்டாம் நம்மளுக்கு, இப்போ தமிழ் வந்து லாங்குவேஜாக பார்ப்போம். தமிழ் ஒரு பழங்கால மொழி. அதாவது இறைவனுடைய படைப்புகள் வந்து ஒரு மிகப்பெரிய சூரியனாக இருந்தது. அது சூரியன் வெடித்ததில், மிகப்பெரிய சூரியன் வெடித்ததில் பல துகள்கள் இந்த பிரபஞ்சத்தில் என்ன இருக்குன்னா பரவி வெடிச்சிருக்கு. அதில் ஒரு சின்ன தூசியோட பங்கு வந்து இந்த மாபெரும் பூமி. அந்த பூமி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி, அதாவது கருப்பு நிறத்தில் வெறும் வேஸ்ட்டு பொருளாக மிதந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சூழ்நிலைகள் மாறி நல்ல மிகப்பெரிய மழை, நல்ல மழை பெஞ்சிருக்கு. தொடர் வெள்ளம் மீண்டும் மீண்டும் உருவாகி ஒரு சின்ன பூச்சிகள் வளர தொடங்கி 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 ஒவ்வொரு விலங்குகளும் பரிமாணம் அடைந்து இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா ஒரு புதுவிதமான உயிரினமாக இருக்குது. அதாவது எடுத்துக்காட்டுக்காக வந்து குரங்குகள் மனிதனாக இருக்குது அப்படின்னு எளிதில் சொல்லலாம். குரங்குல ஒரு சில வகை தான் என்ன ஆயிருக்குன்னா மனிதனாக இருக்குது, மற்றதெல்லாம் அப்படியே குரங்காகவே இருக்குது. இன்னொன்று சொல்லணும்னா சாதாரண ஒட்டகச்சிவிங்கி இன்றைக்கி அது கழுத்து எப்படி இருக்குன்னா நீளமாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள், அது ப ரொம்ப பழசு. அந்த மாதிரி ரொம்ப ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட இல்லை, பல லட்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒட்டகச்சிவிங்கி கழுத்து சின்னதாக இருந்திருக்கு. அது மரங்களில் இருக்க இலையை சாப்பிட தொடங்கும் போது அது கழுத்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக பெருசாகி இன்றைக்கி எப்படியா இருக்குது அப்படின்னா கழுத்து நீளமாக பிறக்க தொடங்கிருச்சு. அப்போ அதாவது தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப தங்கள் உடல்களை வந்து என்ன செஞ்சுக்க ஆற்றலை அவங்க ஆச்சுங்க உணவுக்காக கழுத்தை நீட்டி நீட்டி சாப்பிட முயன்றதுனால கழுத்து பெருசாக இருக்கிறதுக்கு, சரிங்களா? அப்போ போல் அது பரிமாணமாயிருக்கு. ஒரு சூழ்நிலையிலிருந்து இன்னொரு சூழ்நிலைக்கு அது பரிமாணமாயிருக்கு. அதோட தேவைகளுக்கு ஏற்ப அது என்ன, அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது மாதிரி தான் மனிதர்கள் அவங்களுக்கு தேவையேற்ப கலாச்சாரம், பண்பாடு போன்ற விஷயங்களில் அங்கீகரிக்க தொடங்கினாங்க. முதல் மனிதன் எந்த ஒரு வெப்பன்ஸும் யூஸ் பண்ணல. அடுத்த காலத்தில் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கான். அடுத்த காலத்தில் நெருப்பை கண்டுபிடிச்சிருக்கான், வேட்டையாடுதல், உணவு. அது போக என்னதுன்னா தாவர உற்பத்தி அது ரொம்ப மிக முக்கியமானது. மனித சூழலோட மாற்றத்தோட முதல் அச்சாணி அப்படின்னு சொல்லலாம்னா அது ஃபஸ்ட்டு விதை விதைத்து அது உணவாக வளர்ந்ததுக்கப்புறம் அறுவடை செய்து சாப்பிட்றது. இதனால மனிதன் வேறு இடக்கு வேறு இடத்துக்கு புலம் பெயர்வதை நிறுத்தி வச்சுச்சு கொஞ்சம் கொஞ்சம் காலமாக. ஏன்னா உணவு தேவைக்காக மனிதன் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருந்த காலத்தை உணவு அவன்கிட்ட அவனே தயாரிக்க முடியுன்ற போது அவனுடைய பரிமாணம் இங்கே என்னது தடையாயிடுச்சு. இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்றது மனித சமுதாயத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் தனக்கு வேண்டிய உணவை தாமே தயாரித்து கொண்டான். அதுக்கப்புறம் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து வேட்டையாட தொடங்கினாங்க. நாய்களை துணைக்கு வைக்க தொடங்கினான். குகைகளில் வாழ்றதை விட்டுட்டு அடுத்து குடிசை குடிசை வீடுகளோ அல்லது ஏதாவது ஒரு குச்சியை பயன்படுத்தி ஒரு வீடு உருவாக்கியிருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட பரிமாணம் வளர்ந்து வளர்ந்து உடை, இப்போ பண்பாடு கலாச்சாரம், அதாவது உணவு உடை உடை அணிஞ்சு தான் வெளியே போகணும் அப்படின்றது ஒரு கலாச்சாரமாக எப்படி இருக்குது ஆகியிருக்கு. அப்போ அவ்வளோ தூரம் வளர்ச்சி வரப்போது இங்கே அவனுடைய மொழியும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய உண்மை. அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா அவனுடைய பேச்சு பேச்சு வழக்கு ஒரு ஆளை கூப்பிட்றதோ குரங்கு மாதிரி கத்தி கத்தி கூப்பிடுறது. அதாவது இப்போ ஒரு பொருள் அப்படி இருக்குன்னா இது வந்து ஒரு குச்சி அப்படின்னா இது என்ன மாதிரி பேசியிருப்பானோ, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது குச்சி, மரக்கட்டை, நெருப்பு, தீ அப்படின்ற பேர்களுக்கு உள்ளாயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக என்னது அவன் வந்து ஏதோ பேசுனது வந்து அந்த ஒளி ஒளி ஒளியுடைய கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆள் டோனுக்கு மாறும்போது அது ஒரு எழுத்து வடிவமாக வளர்ந்துருக்கு. இது ஒரு மிகப்பெரிய மொழியுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஒரு என்னது அத்தாயம் போல். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மொழி வளர தொடங்கியிருக்கு. மனிதன் மட்டும் வளரலை, இங்கே மனிதனுடன் சேர்ந்து பல மொழிகளும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் என்ன செஞ்சிருக்கு, வளர ஆரம்பிச்சிருக்கு. மனிதர்கள் கம்யூனிட்டி, அதாவது ச ஒரு சமுதாயமாக வாழ்ந்ததுக்கப்புறம் அங்கே மொழி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உள்ளாக்குச்சு. அதாவது ஒன்றே ஒன்று, மனிதர்கள் மொழியோட எப்படி அந்த கம்யூனிகேஷனுக்கு முக்கிய பயன்பாடாக இருந்துச்சு. முதல் கம்யூனிகேஷன், அதாவது பேசுறதுக்கு தன்கிட்ட இருக்க கருத்தை ம பிறர்கிட்ட சொல்கிறதுக்கு ஓவியங்கள், சுவர் ஓவியங்கள் அப்படின்ற ஓவியங்கள் முதல் என்ன செஞ்சுச்சுன்னா மனிதர்களுக்கு உதவுச்சு. அதுக்கப்புறம் பேச்சு மொழி, பேச்சு மொழி இன்னும் மிகப்பெரிய ஒரு அதிசயத்துக்கு உள்ளாகுச்சு அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த உண்மை. ஏன்னா ஒளி எங்கே போனாலும் வரைய முடியாது, குகை இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் வரைய முடியும். அப்போ பேசு அப்படின்றது எங்கேனாலும் பேசலாம், குகையில் மட்டும்தான் இல்லை, எங்கேனாலும் பேசலாம். அப்போ இது ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை மனித சமுதாயத்துக்கு கொடுத்துச்சு. இதில் தமிழோட பங்கு அப்படி என்ன அப்படின்னா பல பில்லியன் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுனது தமிழ் அப்படின்றதுக்கான சான்றுகள் இன்றைக்கி இருக்குது. தமிழுடைய வரி வடிவம் தான் மாறிக்கே தவிர்த்து தமிழுடைய ஒலி குறிப்புகள் இன்னுமே மாறலை. அதாவது பாண்டிய காலம், பாண்டிய காலம் வந்து பாண்டியர் தான் தெரியும். முதல் தமிழ் சங்கத்தை நிறுவியதும் பாண்டியர் தான். இறுதி தமிழ் சங்கம், அதாவது மூன்றாம் தமிழ் சங்கத்தை நிறைவுபடுத்தி வைத்ததும் பாண்டியர் தான். அதனால் சொல்லுவாங்க எப்படி தென்னவனாம் பாண்டிய மன்னனின் மகளே தமிழ் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு, அதாவது தென்னவன் இந்திய கண்டத்துடைய தென்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நா, அதாவது தென்னவன்னா இன்னும் தமிழ் இந்தியாவுக்கு கீழே, அதாவது குமரிகண்டம் லெமேரியா காண்டினென்ட், அங்கே தென்ன மன்னன், தென்ன தென்னகத்தில் மன்னன், அவன் மன்னன், மன்னனுடைய மகள் தமிழ். தமிழுடைய வளர்ச்சிக்கு பாண்டியர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்றது அங்கே இருக்குது. முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்கங்களும் வளர்க்கப்பட்டுச்சு. முதல் இடை இந்த இரண்டு சங்கங்களும் குமரிகண்டத்திலும், கடை அப்படின்ற லாஸ்ட் சங்கம் அப்படின்றது அது மதுரையிலுமே முடிஞ்சிருக்கு அப்படின்றது ஒரு உண்மை. இது இலக்கிய மொழியாக நம்ம கற்றுக்கலாம். இன்றைக்கி இவ்வளோ ஏன் தமிழை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நான் ஒரு என்ன எழுதியிருக்கேன் போயம், அதாவது ஆங்கிலத்தில் ஒரு போயம் ரிட்டன் பண்ணியிருக்கேன். இது எதை பற்றி இருக்குது அப்படின்னா தமிழை பற்றி இருக்குது. அதாவது நான் ஒரு தமிழ் வளர்ப்பாளர், முக்கியமாக தமிழுடைய கருத்துக்களும் தமிழுடைய செல்வங்கள், செல்வங்கள்லாம் என்ன, அதோடைய பழைய பண்பாடு, அதெல்லாம் எல்லா சைடும் பரவணும் அப்படின்றதுல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் செஞ்சிட்ருக்கோம். இதில் தமிழில் மட்டும், தமிழுக்காக நாங்கள் தமிழ் மொழியில் மட்டும்தான் கவிதை எழுதிட்டு இருந்தோம். தமிழ் மொழியில் கதைகள் சொல்கிறது திரு அப்போ அவ்வளோ அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தமிழ் மொழி தமிழ் மொழிக்காக எதுவுமே செய்ய தேவையில்லை. ஏன்னா தமிழ் மொழி தமிழை பற்றி பேசுகிறவங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அடுத்து எதை நோக்கி போகிறோம் அப்படின்னா, பிற நாட்டர் மொழியில் தமிழ் வளர்ப்பு அப்படின்றது ஒரு மிக முக்கிய ஆயத்தம். பிற நாட்டர் மொழியில் ஆங்கிலத்திலேருந்து தமிழை வளர்த்தோம் அப்படின்னா, ஏன்னா த தமிழோட இவ்வளோ புகழ் கிடச்சது, அதாவது தமிழுடைய நூல்கள் புத்தகங்கள் எப்போது ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டதோ அப்போது தான் என்ன ஆயிருக்குன்னா அதோடைய பெருமை, பழம்பெரும் பெருமைகள் உலக நாடுகளுக்கு தெரியப்பட்டது. அப்போ அந்த தமிழை வந்து மற்ற மொழியில் பேச மற்ற மொழியில் மாற்றும் போது மற்ற மொழியில் பேசுகிறவங்களுக்கும் அது தெரியும். அது ஃபுல்லாக என்னாகும், நல்லா செப்பரேட் ஆகும். இது தமிழோட வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய உண்டுகோலாக இருக்கும். அப்படிப்படி நம்ம புதியதாக ஒரு போயம் எழுதியிருக்கேன். அந்த போயத்துடைய தமிழ் கருத்துக்களை நான் சொல்லிடுறேன். மொழியே ஆழமான ஆன்மாவே, இனிமையான ஒளி, சங்கத்தின் கரையிலிருந்து காலத்தால் அழியாத ஓட்டம், ஞானம் மலர்கிறது, உணர்வுகள் வளர்கிறது, பரந்த காலங்கள் காலங்காலமாக அதன் தாளம் நெசவு, நம்பிக்கைகள் மற்றும் துக்கங்கள் நிறைந்த ஒரு நாடு. பழைய வசனங்களிலும் புதிய கதைகளிலும் ஒரு மரபு பிரகாசமான என்றென்றும் உண்மை. திருக்குறளுடைய திருக்குறளுடைய அருளிலிருந்து பாரதியின் வல்லமை வரை தமிழின் ஆவி வழிகாட்டும் ஒளியாய் நிற்கிறது. நிலம் மற்றும் கடலில் பிறந்த மொழி ஒரு துடிப்பான சாயல் அனைவரும் பார்க்க. எனவே இந்த நாக்கை மிகவும் அரிதானதாக மாற்றி அன்பே ஒப்பிட முடியாத அளவுக்கு போற்றுவோம். ஏனென்றால் தமிழின் குரலில் ஒரு தேசம் பாடுகிறது. வாழ்க்கையின் இனிமையான பாடல் மற்றும் காலமற்ற விடயங்கள்.
இதையெல்லாம் ஆங்கில தமிழில்
Tamil's grace, a language ancient, a soul profound. Tamil's whispers, a sweet sound. From Sangam's shores, a timeless flow where wisdom blooms and passions grow. Through ages vast, its rhythm weaves a tapestry rich of hopes and grieves. In verses old and stories new, a legacy bright forever true. From Tirukural's grace to Bharathi's might, Tamil's spirit, a guiding light, a language born of land and sea, a vibrant hue for all to see. So let us cherish this tongue so rare, a heritage dear beyond compare. For in Tamil's voice a nation sings of life's sweet song and timeless things.
தமிழின் அருள் அப்படின்ற தலைப்பு கொண்டு, தமிழ்ஸ் கிரேஸ் அப்படின்ற தலைப்பு கொண்டு இந்த போயத்தை நான் வடிவமைச்சிருக்கேன். இது முழுக்க முழுக்க என்னால் எழுதப்பட்டது. இன்னும் நான் தமிழுக்கு என் உயிர் உள்ளவரை தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். செய்து காட்டுவோம். என்னோடு நீங்களும் பயணியுங்கள், தமிழ் வளர்ப்போம். இந்த புதிய சீரிஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் தொடர்ந்து அதிகமான தமிழ் வீடியோக்கள் கண்டிப்பாக வரும். கூடிய விரைவில் நல்ல ஒரு காணொளிகளோட மீண்டும் சந்திப்போம். இதே போன்ற நல்ல ஒரு காணொலியோட மீண்டும் சந்திப்போம். இது கற்றது தமிழ் பெற்றது புகழ். நன்றி, வணக்கம்.
நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி.